Hello guys, welcome to Star Voice Over Tamil. நம்ம chief detective 1958ஓட அடுத்த எபிசோட் பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து யூனிட் 1 வந்து ஸ்டேஷனில் இருந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி சீஃப் யூவும் இருக்கிறாரு. 4 பேரும் ப்ளஸ் சீஃப் you 5 பேரும் டிஸ்கஷனில் இருக்கிறாங்க. Viper, rattle snake, white snake இவங்கெல்லாம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரை பாருங்களேன், எல்லாம் பாம்பு பேராக வச்சிருக்கிறானுங்க. உடனே ஜோ கேட்குறாரு, இவனுங்களை பிடிச்சி விசாரிக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. கிம் அதுக்கு இதில் வைப்பர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான், மற்ற 2 பேரும் பிடிச்சி வறுத்தெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. யாருக்கு அதுக்கு இந்த புறம்போக்குங்க வேற, நீ பார்த்தல்ல காலையில் அவன் பாஸை காப்பாற்ற எப்படி வந்தானுங்கன்னு, இவனுங்களை பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு நல்ல ஒரு பிளான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சீஃப் you சொல்கிறாரு, ஃபர்ஸ்ட்டு நாம் மர்டர் வெப்பனை கண்டுபிடிக்கணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த டிஸ்கஷனில் சோ வந்து இருந்ததோ ஒரு புக் ரீட் பண்ணிட்டு இருக்கிறான். உடனே அவனும் சொல்கிறான், ஆமாம் சார், மர்டர் வெப்பன் இல்லைன்னா தண்டனை ரொம்ப கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு இந்த புக்கில் இருக்க ஒரு லைனை காமிக்கிறான். யூ உடனே கேட்குறாரு, அட்டாப்சியில் மர்டர் வெப்பன் பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறாரு. பார்க் உடனே நோட்ஸை பார்த்துட்டு, ஆமாம் சார், காயத்தோட நீளம் அகலம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அது நைஃப் வந்து ஆர்டினரி நைஃப் இல்லை, பிளேடு நீளமாக ஒல்லியாக இருந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சீஃப் you யோசிச்சுட்டு அப்போ அது வைப்பர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஷாக்கு. சீஃப் கன்டினியூ பண்ணுறாரு, நீ சொன்னல அந்த வெப்பன் வந்து லீ அவனுக்கு கிஃப்டாக கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது சீனை காமிக்கிறாங்க கிஃப்ட் கொடுத்ததை. லீ வந்து அவனோட டெரிட்டரி, அதாவது அவனோட ஏரியாவை வந்து இது வைப்பருக்கு, இது ரேட்டில் ஸ்னேக் அப்படின்னு பிரித்து பிளான் பண்ணி கொடுக்கும்போது அவனுக்கு க்ளோஸாக இருக்கிற ஒருத்தங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு நைஃபை கொடுத்தாரு. அதில் ஹுவாராங் அப்படின்னு நேம் வந்து பொறிச்சிருக்கும். அந்த வெப்பன் வந்து வைப்பருக்கு தான் லீ கொடுத்தாரு. வைப்பரத்தை எப்போவுமே கொண்டுட்டே தான் சுற்றுவான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிம்மு அப்போ அதை வச்சு தான் கொன்னுட்டு ஒழிச்சு வச்சுட்டானோ அப்படின்னு சொல்கிறாரு. ஜோ உடனே ஒழிச்சு வச்சுட்டானா இல்லை அதை அழிச்சிட்டானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. சீஃப் you உடனே சொல்கிறாரு, வெப்பனை ஈஸியெல்லாம் அழிக்க முடியாது, கடலில் தான் போடணும், ஆற்றுல எங்கேயாவது போட்டால் அதை மக்கள் யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பார்க் உடனே அப்போ எங்கேயாவது புதைச்சிருப்பானோ அப்படின்னு சொல்கிறாரு. இந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு பயங்கரமாக. ஆனால் பார்க் வந்து மழையிலே அப்படியே இறங்கி நடந்து போகிறாரு. உடனே ஜோ பார்த்துட்டு, பார்க் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து கொடை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. கிம் உடனே தடுத்துட்டு அவனை விட்டுரு, அவன் போகட்டும், அவன் வந்து அவனோட மனசில் இருக்க பாரம் எல்லாம் அப்படி மழையோடி கரைஞ்சு போகட்டும் அப்படின்னு விட்டுறாரு. இவங்க 3 பேரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பார்க் மழையில அப்படியே நனைஞ்சிட்டே போகிறாரு. இவர் பார்க் நனைஞ்சிட்டே வந்து அவர் ஸ்டே பண்ணியிருக்கிறாருலே அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அங்கே போனால் அந்த லேண்ட் லேடி வந்து உடனே பார்க் போன உடனே கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் காமிக்கிறாங்க ஒரு இடத்த. பார்க் அது என்ன என்ன அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னா நீ பார் அமைதியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜன்னல் வழியாக அடுத்த ரூமை காமிக்கிறாங்க. நம்ம பார்க் கூட தங்கியிருக்கிறான்ல லீகல் ஸ்டூடெண்ட் ஒருத்தன், அவன் பயங்கரமாக அழுது அழுது ப்ரே பண்ணிட்டு இருக்கான். இவர் பார்க் கூட இந்த லேண்ட் லேடி கிட்ட இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னா அவங்க அந்த லேடி, நீ தானே போலீஸ், இதெல்லாம் உனக்கு தெரியாதா, இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது, எல்லாரும் பண்ணுறாங்க, அவங்க சேவிங்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் கொண்டு ஆஃபர் பண்ணுறாங்க, புதுசாக ஒரு கல்ட் கும்பல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சீனை கட் பண்ணால் புக் ஸ்டோரில் யூனிட் 1 இருந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹீரோயினோட புக் ஸ்டோர்லேருந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜூ அதை பற்றி கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சதுன்னு சொல்கிறான். மார்க்கெட்டில் எல்லாரும் காசு ஆஃபர் பண்ணுறாங்க. இது வந்து அந்த ஒரு சிம்பிள் காமிக்கிறான். அந்த வைப்பரோட ஆள் பாக்கெட்லேருந்து எடுத்திருப்பான் இல்லையா, அதே அந்த ஜோசிய கும்பல் தான், அது கல்ட் கும்பல் தான். இது பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு மாதிரி ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது. இந்த சிம்பிள் வந்து சர்ச் ஆஃப் பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு சொந்தமானது. அங்கே தான் இவங்க வந்து எல்லாத்தையும் கொண்டு ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு ஜோ சொல்கிறாரு விசாரிச்சுட்டு. இது எல்லாத்தையும் ஹீரோயின் அண்ட் ஹீரோயின் தங்கச்சியும் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. கிம் உடனே சொல்கிறாரு, மக்கள் எல்லாரும் முட்டாளாயிட்டாங்களா என்ன, சரி ஆனால் இது எப்படி நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே பார்க்கு, இதை நம்புனவங்க அவங்க கடவுள் சொன்னால் நைஃபை கொண்டு கொடுப்பாங்கல்ல அப்படின்னு கேட்குறாரு. பேசிக்காக இந்த ஐடியா வந்து பார்க்கோடது. பார்க் தான் ஜோ கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லி இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருப்பாரு. கிம் உடனே ஆனால் அது எப்படி அந்த கத்தி எப்படி நம்ம வந்து அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் ஹீரோயின் தங்கச்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த கல்ட் லீடரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க் உடனே ஆனால் அவரை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே கிம் வந்து டிடெக்டிவ் ஓ இந்த ஆளை ஞாபகம் இருக்கிற அவர் வந்து எபிசோட் 1ல் வந்து நம்ம பார்க் பிடிச்சி நம்ம கக்கூஸில் முக்கிய எடுப்பார் இல்லையா, எங்கே போயிருக்காங்கன்னு விசாரிச்சு அவர் தான் டிடெக்டிவ் ஓ. ஒரு நாள் அதை பற்றி நோண்டிட்டு இருந்ததை நான் கவனிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு கிம். இங்கே சீனை கட் பண்ணால் யூனிட் 1 வந்து டிடெக்டிவ் ஓ பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன ஏன் விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு ஓ. பார்க் உடனே ஓ இந்த சர்ச் பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு சிம்பிளை காமிக்கிறாரு. அவர் பார்த்துட்டு ஆமாம் இது church of black and white சொல்லிட்டு நான் இதை பற்றி நிறைய நோண்டுனேன், ஆனால் என்னால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இதோட லீடர் வந்து ஹெவன்ல இருந்து நடந்து வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம கிம் நிறுத்தி, யோ நீ டிடெக்டிவ் தானே, இதெல்லாமா நம்புற அப்படின்னு கேட்குறாரு. ஓ உடனே நிஜமாங்க இந்த சர்ச் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறது தெரியுமா, என் ரெண்டு கண்ணால் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே ஜோ உன் கண்ணில் கோளாரா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே ஓக்கும் ஜோக்கும் சண்டை வருது. கிம் வந்து ரெண்டு பேரையும் விலக்கி விட்டுட்டு நீ போடா அப்படின்னு சொல்கிறாரு ஓ கிட்ட. உடனே டிடெக்டிவ் ஓ வந்து இன்னொன்று சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் இன்னொன்று சொல்கிறேன், நானே கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு கிம். ஆனால் பார்க் வந்து அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு அந்த சர்ச் பற்றி. அவர் உடனே யோசிக்கிறாரு. பார்க் ஒரு காலத்தில் பிடிச்சி இந்த கக்கூஸில் முக்கி எடுத்தது யோசிச்சுட்டு அவர் அட்ரஸை சொல்லிடுறாரு, ஓ சொல்லிடுறாரு. எங்கள் சீனை கட் பண்ணால் இவங்க 4 பேரும் வந்து சர்ச்சில் வந்து நிற்கிறாங்க. சர்ச்சில் எல்லாரும் முட்டி போட்டு black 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 white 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 அப்படின்னு எல்லாமோ சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காசெல்லாம் கூட கொடுக்குறாங்க, ஆஃபர் பண்ணுறாங்க. அங்கே ராட்டில் ஸ்னேக்கும் இருக்கா. ராட்டில் ஸ்னேக் தெரியும்ல, வைப்பர் மாதிரி ஒரு ரவுடி லீ கீழே வேலை பார்க்குறான். அவனும் நிற்கிறான். யூனிட் 1 வந்து பின்னாடி அமுக்கமாக ஜாயின் பண்ணிக்கிறாங்க, அந்த ஜெபத்தில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ராட்டில் ஸ்னேக் பயங்கரமாக ஜெபம் பண்ணுறான், காசெல்லாம் வாரி வாரி வழங்குறான். கிம் அதை பார்த்துக்கிட்டு பார்க்கிட்ட காமிக்கிறாரு. பார்க் பார்க் அங்கே பார் ராட்டில் ஸ்னேக் நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. இங்கே இப்படி ஜெபம் நடந்துட்டு இருக்கும்போதே ஒருத்தர் ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வராங்க உட்கார வச்சு. அதை நம்ம ஹீரோ பார்க்குறாரு. அந்த ஆள் வந்து சாக்ஸ் போட்டிருக்கிறாரு, வெள்ளை சாக்ஸ். வெள்ளை சாக்ஸ் கீழே கால் ஃபுல்லாக அழுக்காவும் இருக்குது. அதை பார்த்துட்டு லைட்டாக சிரிக்கிறாரு. அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு 4 பேர் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து ஜெபம் பண்ணுற கூட்டத்துக்கு ஃப்ரெண்டில் வைக்கிறாங்க. உடனே இந்த லீடர் இருக்கிறார் இல்லையா, நான் உன்னோட துக்கங்கள்லாம் இப்போ எடுத்துடுறேன் அப்படின்னு எல்லாமோ ஜெபம் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு. உடனே அந்த ஸ்ட்ரெச்சரில் இருந்த ஆள் எழும்பி நிற்க ஆரம்பிச்சிடுறாரு.
உடனே இந்த ஜெப கூட்டம் இருந்த ஆட்கள் எல்லாம் அதை கொண்டாடுறாங்க. இங்கே சீனை கட் பண்ணால் ஒரு ஆள் வந்து காசை எண்ணிட்டே வர்றாரு. வந்துட்டு நடிக்க சொன்னால் ஒழுங்காக நடிக்க வக்கில்லை அப்படின்னு ரூமுக்குள்ளே என்ட்ரானா அங்கே யூனிட் 1 உட்காந்துருக்குறாங்க. அதில் 3 பேர் முட்டி போட்டு நிற்கிறாங்க. முட்டி போட்டு நிற்கிறதுல ஒருத்தர் தான் அந்த கால் நடக்க முடியாமல் அந்த தூக்கிட்டு வந்து எளிமை நடந்த மாதிரி நடிச்சார் இல்லையா, அவரும் நிற்கிறாரு. பேசிக்காக அவங்க பணம் பறிக்கிற கல்ட்டு கும்பல். அதை வந்து யூனிட் 1 கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ வந்து அந்த ஆளுக்கிட்ட காசு கொண்டு வந்தார் இல்லையா, அவர் தான் லீடர். அவர்கிட்ட சொல்கிறாரு, போன வாரம் இந்த லேடி இவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கண்ணை கொண்டு வரேன், பார்வையை கொண்டு வரேன்னு 30 ரூபா சம்பாதிச்ச. இந்த வாரம் இவர் கால் நடக்க முடியாது அப்படின்னு 50 ரூபா சம்பாதிச்ச அப்படின்னு கணக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த லீடரை பார்த்துட்டு யாரா நீங்கள்லாம் அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே பார்க்க உடனே நாங்களும் மிராக்கிள் தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் மிராக்கிள் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த லீடர் வந்து கடவுளோட தூதுவரை நீ கலாய்க்கிறியா, நீ ரத்த கக்கி செத்துரு அப்படின்னு எல்லாமோ சொல்றாரு. பார்க்க உடனே உடனே சொல்கிறாரு, ஐயோ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க, அவன் சாக்ஸ் இவ்வளோ அழுக்கா இருக்கு, ஆனால் அவனால் நிற்க முடியல, இது எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு கிம்மை காமிச்சிட்டு இவன் மேலே நாய் ஆவி ஏறிட்டு கொஞ்சம் பேயை ஓட்டி விடுறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாரு. கிம் உட்காந்துருக்கிறாரு. இவன் சும்மா சும்மா எல்லாத்தையும் போட்டு கடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு கிம்மை. கிம் உடனே நாய் மாதிரி குறைச்சி காமிக்கிறாரு. உடனே இந்த லீடர் வந்து எனக்கு பயங்கர டயர்டு, அப்புறம் நீங்கள் சொல்கிற உடனே எல்லாம் என்னால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, அது அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போக பார்க்குறாரு. ஜோ அவரை பிடிச்சிடுறாரு லீடரை. பார்க்க உடனே இந்த லீடர்கிட்ட சொல்கிறாரு, நீ நல்லா கவனிச்சுக்கோ, எனக்கு ஒரு கத்தி வேணும், நீ அதை கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணால் மார்க்கெட்டில் ரேட்டில் ஸ்னேக் வந்துட்டு இருக்கிறாரு. ஹீரோ ப்ளஸ் யூனிட் 1 வந்து ஒழிச்சு நிற்கிறாங்க. அந்த பெக்கர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து யூனிட் 1க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு பெக்கர் வந்து மிரர் கொண்டு வர, கண்ணாடி கொண்டு வராரு. ரேட்டில் ஸ்னேக் நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இன்னொரு பெக்கர் வந்து அந்த கோலி இருக்கு இல்லையா, அதை ரேட்டில் ஸ்னேக் காலிக்குள்ள உருட்டி விட்டுறாரு. ரேட்டில் ஸ்னேக் இதில் வழுக்கி அந்த கண்ணாடி மேலே விழுந்து அதெல்லாம் கையிலெல்லாம் குத்திக்கிச்சு அவருக்கு. சரி, இங்கேருந்து எழுப்பி மறுபடியும் அவர் நடந்து போயிட்டா இருக்கார் மார்க்கெட்டில். அப்போ ஜோ வந்து ஒரு கடைக்கு மேலே ஏறினு அதோட நேம் போர்டை வந்து கலத்தி விட்டுறாரு. ஜஸ்ட் மிஸ்ல ரேட்டில் ஸ்னேக் தப்பிச்சார். அவர் ஃப்ரெண்டில் வந்து விழுது. மறுபடியும் ரேட்டில் ஸ்னேக் என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு பயந்து நடந்து போயிட்டே இருக்கிறார் மார்க்கெட்டில். அப்போ கார் வர மாதிரி 2 லைட் வருது. அப்படியே வேகமாக வந்து ஒரு இடிக்கிற மாதிரி வருது. பயந்துட்டாரு. பார்த்தா அது கார் இல்லை, 2 பைக்கு தாண்டி போயிடுச்சு அது. இவர் பயந்துட்டார். ரேட்டில் ஸ்னேக் உண்மையிலே பயந்துட்டாரு. சரி அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் போகலான்னு இந்த கையிலெல்லாம் கண்ணாடி குத்திருக்கோம்ல, போயிட்டு கையில் காயத்துக்கெல்லாம் ஓட்டிட்டு அதை கட்டெல்லாம் போட்டுட்டு வெளியே வரும்போது அந்த கல்ட்டு லீடர் வெளியே நிற்கிறாரு. உடனே ரேட்டில் ஸ்னேக் லீடர் நீங்களா அப்படின்னு லீடர்கிட்ட ஓடி போகிறாரு. அவர் பார்த்துட்டு என்னெல்லாமோ சொல்கிறாரு. உன் கால் உடஞ்சிருக்கணும், உன் மேலே மின்னல் விழுந்திருக்கணும், உன் குடல்லாம் வெளியே வந்திருக்கணும் இப்படின்னு எல்லாமோ பயங்கரமாக சொன்னோன்னு இவர் பயந்துட்டார். ரேட்டில் ஸ்னேக் ஐயோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு மண்டிட்டு எல்லாமோ வேண்டுறாரு. உடனே இந்த லீடர் கண்டினியூ பண்ணுறாரு, நீ கவனமாக இரு, உனக்கு பயங்கர கண்டம் இருக்குது, தண்ணியில், நெருப்பில், காரில், டாகில், ஆல்கஹாலில், கத்தியில், கன்னில், ஹார்ஸில் எல்லாத்துலேயுமே உனக்கு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ரேட்டில் ஸ்னேக் கவனிச்சுட்டு இவ்வளோ தானா, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இன்னும் இருக்குது, இப்போ இறந்த அப்பாவி உயிர் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை நீட்டுறாரு. நீ இதில் இருக்கிற கமெண்டை ஒபே பண்ணலான்னா ரொம்ப பெரிய விளைவை சந்திப்ப அப்படின்னு கொடுத்துட்டு ஓடிடுறாரு.
உடனே இவர் ராட்டில் ஸ்னேக் ஓடி போய் அதை பிடிச்சி பறிச்சு அந்த பேப்பரை விரித்து பார்த்தா அந்த பேப்பரில் இப்போ இறந்த ஒரு அப்பா உயிரோட வெறுப்பு உங்ககிட்ட இருக்குது, அதோட சோர்ஸை நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எழுதிருக்குது. இங்கே சீனை கட் பண்ண அர்த்த ராத்திரியில் ராட்டில் ஸ்னேக்கும் இன்னொருத்தர் இருந்து எங்கேயோ தோண்டிட்டு இருக்கிறாரு. அங்கே யூனிட் 1 வராங்க. வந்தவொடனே ராட்டில் ஸ்னேக்கை தோன்ற ஷவல் எல்லாம் உள்ளே போட்டுட்டு மேலே ஏறி வராரு. இந்த குழியிலேருந்து மேலே ஏறி வராரு. நம்ம பார்க் போய் அவரை மிதிச்சு மறுபடியும் உள்ள தள்ளிட்டு மரியாதையாக தோண்டி கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாரு. அவர் உடனே என்ன கண்டுபிடிக்க கேட்ட உடனே பார்க் உடனே அந்த கத்தியை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாரு. வாங்க வாங்கன்னு எல்லாரும் தோன்றாங்க. விடிஞ்சிருச்சு. நம்ம பார்க்கு ஜோ எல்லாருமே நின்று தோன்றாங்க. கிம்மும் சோவும் மட்டும் அங்கே தோண்டி டயர்டாகி தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலி இது பார்க் கண்டுபிடிச்சிட்டாரு. கத்தி கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் முழிச்சு ஓடி வந்து பார்க்குறாங்க. அதே சேம் கத்தி, ரத்தத்தால ரத்தம் எல்லாம் இருக்குது. அதை சுற்றி இருக்கிற துணியில கூட ரத்தம் இருக்குது. ஹாராங் அப்படின்னு நேமும் எழுதிருக்கிறது. இங்கே சீனை கட் பண்ணால் பெரிய சீஃபும் சேர்மன்லேயும் யாரையும் மீட் பண்ணி பேசிட்டு வராங்க. அதை காமிக்கிறாங்க. அது யாருன்னு காமிக்கல. அப்புறமா இன்னொரு சீனை கட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் காமிக்கிறாங்க. அங்கே பெரிய சீஃப் இருந்து அசால்ட்டாக நகை வாட்டிட்டு இருக்கிறாரு. சீஃப் you வந்து அவர்கிட்ட வாரண்ட் இஷ்யூ பண்ண முடியாதுன்னா எனக்கு புரியல, அது என்ன புது ரூல் அப்படின்னு கேட்குறாரு. உடனே பெரிய சீஃப் வந்து அந்த கேங்க்கு எதிராக ப்ராசிக்யூஷன் சர்வீஸ் வாரண்ட் எதுவும் இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால உன் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணாத, நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. சீஃப் யூக்கு கோவம் வருது. வைப்பர் மர்டர் கேஸ்ல சஸ்பெக்ட், நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே பெரிய சீஃப் இந்த பாரு நல்லா கவனி, ஏதாவது தப்பாயிருச்சுன்னா உன்னையும் உன் டீமையும் அவனுங்க கொன்றுவாங்க, உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே சீனை கட் பண்ணால் வைப்பர் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சு நொண்டிட்டே கை காலெல்லாம் பயங்கர கட்டோடி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வராரு. இவரை ரிசீவ் பண்ண யாருமே வரல. யாருமே வரலையே அப்படின்னு அங்கங்கே பார்க்குறாரு. பார்த்துட்டு கை காலிலேருந்து கட்டெல்லாம் தூக்கி வீசுறாரு கலத்தி. அவருக்கு அடியே படலை, சும்மா நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. பார்த்தா அந்த பக்கம் ஓரமாக யூனிட் 1 உக்காந்துருக்குறாங்க. வைப்பரை கூப்பிட்றதுக்கு 2 பேர் வந்திருப்பாங்க. அவங்களையும் அடித்து உட்கார வச்சிருக்கிறாங்க அங்கே முட்டி போட்டு. இவர் நொண்டிட்டு வந்திருப்பார்ல வைப்பர். கிம் வந்துட்டு அந்த குச்சியும் தூக்கி போட்டுறேன், எப்படியும் அது உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே வைப்பர் பார்த்துட்டு என்ன மறுபடியும் வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே பார்க் வந்து கத்தி எடுத்து காமிக்கிறாரு. காமிச்சிட்டு கண்டுபிடிக்க மாட்டோம்னு நினச்சியா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தான் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் சீஃப் வந்து, அதாவது சீஃப் you வந்து பெரிய சீஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. யூனிட் 1 மர்டர் வெப்பன் கண்டுபிடிச்ச உடனே அவர் போய் சீஃப் you போய் பெரிய சீஃப் கிட்ட வாரண்ட் கேட்டு அவர் வாரண்ட் கொடுக்க மாட்டேன்னு அங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த டைமில் தான் இவங்க வந்து வைப்பரை பார்க்க வராங்க வெப்பன் கண்டுபிடிச்ச உடனே. கிம் சொல்கிறாரு, கண்டுபிடிச்சிட்டோம், தோண்டி எடுக்க டைம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வைப்பரையும் அவனோட இந்த 2 அழகையும் கூட்டிகிட்டு கூட வந்தாங்க இல்லையா, அவங்க 2 பேர் 3 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துடுறாங்க. சீஃப் you ஃப்ரெண்டில் கொண்டு பார்க் வந்து நைஃப் வைக்கிறாரு. இந்தாங்க சீஃப், எவிடன்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், தோண்டி எடுக்க டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சீஃப் you அதை பார்த்துட்டு எழுப்பி கோவமாக வெளியே போயிடுறாரு. இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே யூனிட் 2ஓட சீஃப் வராரு, இந்த சுருட்டு முடி வராரு. வந்துட்டு இந்த நாட்டில் இருக்கிறவரை இந்த கேங்குக்கு எதிராக எந்த வாரண்டும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. டிடெக்டிவ் ஹாங்கும் கிட்ட நிற்கிறாரு. நம்ம கிம் உடனே இது என்ன புது அளவாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே டிடெக்டிவ் ஹாங் வந்து இது சேர்மேன்லேயே உன்ன மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு சொல்கிறாரு. இதை யூனிட் 2 சீஃப் பார்த்துட்டு வந்துட்டு இதுக்கு மேலே சொல்ல எதுவும் இல்லை, அவங்க 2 பேரை போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்க்கு கோவத்தில் இல்லை நான் போக சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே யூனிட் 2 சீஃப் வந்து டிடெக்டிவ் ஹாங் கிட்ட நீ போய் ரிலீஸ் பண்ண அவங்க 2 பேரையும் அப்படின்னு சொல்கிறாரு. ஹாங்கும் ரிலீஸ் பண்ணும்போது வைப்பர் கிட்ட சொல்கிறாரு, நம்ம சேர்மன் லீ வந்து நம்ம ஆர்மிக்கு வந்து ஃபோர்ஸஸ் சப்ளை பண்ணுறதுக்காக கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கிறாரு, அதனால தான் இது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காமிச்சிட்டு நம்ம வைப்பர் அனுப்பி விட்டுறாரு. கிம்முக்கு செம்ம கோவம், அங்கே இருக்கிற சேர்லாம் எட்டி உதச்சிட்டு வெளியே போகிறாரு. அவர் பின்னாடி மற்ற 2 பேரும் சோவும் ஜோவும் போகிறாங்க. நம்ம பார்க் மட்டும் கோவத்தில் என்ன பண்ணன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட வைப்பர் வராரு. வந்து என்ன ஒரு மொக்க போலீஸ் வாரண்ட் கூட வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கோட காதுகிட்ட வந்து நான் அவனை கொன்னுட்டேன்னு உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாரு. நம்ம பார்க்குக்கு செம்ம காண்டாவது, அடிக்க கை வாங்குறாரு கோவத்தில். ஆனால் அவரால் அங்கே அடிக்க முடியல. அப்படி கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அழுகையும் கோவமும் அப்படி நிற்கிறாரு. நம்ம கோவத்தோடி அழுகையோடி வெறி ஏறி நான் உன்னை பிடிப்பேன், கண்டிப்பாக உன்னை நான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம சோ வந்து உடனே பார்க்க சமாதானப்படுத்துறாரு. வைப்பர் அசால்ட்டா வாரண்ட் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோ அழுதுட்டு நிற்கிறாரு. எங்கள் சீனை கட் பண்ணால் செம்ம மழை அடிக்குது. ஹீரோயின் புக் ஸ்டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வராங்க. நைட்டு ஹீரோ வெளியே மழையில உட்காந்து அந்த புக் ஸ்டோரோட அந்த வராண்டால உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாரு. ஹீரோயின் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஹீரோ கிட்ட வந்துட்டு ஏன் நீ உள்ளே வரல அப்படின்னு கேட்குறாங்க. கெட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு போய் ஒரு நல்லா நனைஞ்சிருக்கிறத தொடச்செல்லாம் விடுறாங்க. விட்டுட்டு நான் வந்து உனக்கு வாமாக தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆனால் அவர் வந்து ஹீரோயினை பிடிச்சி நிறுத்தி மனசில் இருக்க பாரத்தெல்லாம் கொட்டுறாரு ஹீரோ. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்கள கூடவே வச்சிருக்கணும்னு நினச்சேன்னா, கிரிமினல்ஸை பனிஷ் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் போலீஸ்லேயே சேர்ந்தேன். என்னோட இந்த 2 கொள்கையை நான் என்றைக்குமே விட்டதே கிடையாது. ஆனால் இப்போ என்னோட நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு இறந்துட்டான், யாரு கொன்னாங்கன்னு கூட தெரியும், ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு பயங்கரமாக அழுகுறாரு. அழுதுட்டு மறுபடியும் சொல்கிறாரு, ஃபர்ஸ்ட் நான் அவனை அரெஸ்ட் பண்ணும்போதே ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும், நான் ஃபர்ஸ்டே இந்த மர்டர் வெப்பன் எவிடன்ஸ் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கணும், இதெல்லாம் பண்ணாமல் நான் முந்திரி கொட்டை மாதிரி நேராக போய் எல்லாத்தையும் சொதப்பிட்டேன், டிடெக்டிவ்னு வேற சொல்லிக்கிறேன், முட்டாள் மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஹீரோயின் சமாதானப்படுத்துகிறாங்க, நீயே எல்லாத்துக்கும் காரணம் இல்லை, அதனால எல்லா பழியும் தூக்கி உன் மேலே போட்டுக்கிறாத, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோ அழுதுகிட்டே இருக்கிறாரு. சரி வா சாப்பிட போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஹீரோக்கு வெறி தாங்கலை, வருத்தம் தாங்கலை. நான் தூங்காமல் கண் முழிச்சிருந்த கூட நான் அந்த மாடு திருடர்களை பிடிச்சிருக்கேன், ஆனால் அப்போ கூட என் மைண்ட் ரொம்ப தெளிவாக இருக்கும், தெளிவாக யோசிப்பேன். ஆனால் இப்போ கில்லரை பிடிக்கணும்னு தெரியுது, ஆனால் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரில எனக்கு அப்படின்னு பயங்கரமாக அழுகுறாரு. ஹீரோயின் ஹக் பண்ணிக்கிறாங்க, சமாதானப்படுத்துகிறாங்க ஹீரோவை. இங்கே சீனை கட் பண்ணால் ஹீரோ அவர் தங்கு வரல, அந்த இடத்துக்கு வராரு. நைட்டு வராரு. நம்ம பேங்க் எம்ப்ளாயும் லீகல் ஸ்டூடெண்ட்டும் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. லீகல் ஸ்டூடெண்ட் அழுதுகிட்டே குடிச்சிட்டு இருக்கிறான். பேங்க் எம்ப்ளாயி ஹீரோட்ட வா குடிக்கவா அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே ஹீரோ ஆல்ரெடி வருத்தத்தில் இருக்காரு. இல்லை நான் இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் பேங்க் எம்ப்ளாயி கண்ணை காமிக்கிறாரு. அவன் வந்து எக்ஸாமில் தோத்துட்டான், பாவம் ஃபீல் பண்ணுறாவா, அவர் கம்பெனி கூட அப்படின்னு கூப்பிட்றாரு. ஹீரோவும் போய் உட்கார்றாரு கூட. 3 பேருமா குடிக்கிறாங்க. இந்த லீகல் ஸ்டூடெண்ட் புலம்புறான் குடிச்சிட்டு, 3 மாதம் என் ரெண்டை கொண்டு இந்த கல்ட்டு, அதாவது இங்கே தங்கியிருக்கிற இந்த ரெண்டை கொண்டு என் கல்ட்டு கும்பலுக்கு நான் கொடுத்தேன், நான்லாம் ஒரு ஆள், நான் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு நான் செத்து போயிருக்கணும், ஆனாலும் நான் தோத்துட்டேன், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன், கொடுத்தும் ஒரு யூஸ் இல்லை, காசும் போச்சு, எக்ஸாம் ரிசல்ட்டும் போச்சு அப்படின்னு பயங்கரமாக புலம்புறாரு. உடனே இந்த பேங்க் எம்ப்ளாயி 3 மாதம் ரெண்டை கொண்டு கொடுத்தியா, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சேவிங்ஸை போன ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பேன்ல, வட்டியாவது கிடச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாரு.
நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு, சரி விடு, எக்ஸாம் தானே, அடுத்த வருஷம் எழுதிக்கலாம், அதை விட்டுட்டு சும்மா சும்மா சாவரன்லாம் சொல்லாத, அதெல்லாம் பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் இயர், உனக்காவது அடுத்த வருஷம் ஒரு சான்ஸ் இருக்குது, ஆனால் எனக்கு அந்த சான்ஸ் கூட இல்லை பாரு, வாரண்ட் இல்லை, வாரண்ட் இல்லாமல் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே லீகல் ஸ்டூடெண்ட், வாரண்டெல்லாம் பெரிய விஷயமா, கேளுங்க வாரண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோ வெறுப்பில், இந்த அழுகி போன நாட்டில் அந்த மூதேவிக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ண யாரும் ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. லீகல் ஸ்டூடெண்ட் உடனே, அப்போ வேறு நாட்டில் வாங்குங்க, அவங்க கிரிமினல்ஸ் அரெஸ்ட் பண்ண ரெடியாக இருப்பாங்கல்ல, அங்கே வாரண்ட் வாங்கி இங்கே கொண்டு அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ குடிச்சிட்டு இருந்ததுக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆகுது. என்ன சொன்னால் வேற கண்ட்ரியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அவருக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. இங்கே சீனை கட் பண்ணால் நெக்ஸ்ட் டே போலீஸ் ஸ்டேஷனில் யூனிட் 1 சீஃப் you அந்த 5 பேரும் இருக்கிறாங்க. ஹீரோ அமெரிக்கன் ஃப்ளாகை ஃப்ரெண்டில் விரிச்சு வச்சிருக்காரு டேபிளில். நம்ம யூ பார்த்துட்டு அமெரிக்கன் ஃப்ளாக் எதுக்கு டேபிளில் வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே பார்க்கு, எனக்கு வைப்பரை பிடிக்க ஒரு நல்ல ஐடியா இருக்குது, அவனை இன்டர்நேஷ்னல் க்ரைம் பண்ண வைக்கணும். லீயோட பாச்சாலாம் இந்த நாட்டில் மட்டும்தான், இன்டர்நேஷ்னல் க்ரைம் பண்ண அவனோட பாச்சா பலிக்காது, லீயால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஈஸியாக வைப்பரை அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிம், ஆனால் வைப்பரோட வேலையெல்லாம் இந்த நாட்டு இந்த நாடு கூட இல்லை, இந்த சிட்டியை தாண்டி வெளியே போகாது, அவனோட ஒர்க் எல்லாமே இங்கே தானே, எப்படி நம்ம இன்டர்நேஷ்னல் க்ரைம் பண்ண வைக்க அப்படின்னு கேட்குறாரு. பார்க் உடனே சிரிச்சுட்டு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே காய்ஸ், இது எங்கோடி ஸ்டாப் பண்ணிக்கலாம். அது என்ன ஐடியா, வைப்பரை பிடிச்சாங்களான்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த ட்ராமா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக திருத்திக்கிறேன். அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thank you.